தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நமக்காக குற்றவாளியானார். லூக்கா 22:42. ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திற்கு உயர்த்தப்பட்டான். அப்பொழுது அவன் சகோதரர்கள் எகிப்து தேசத்திற்கு தானியம் கொள்ளும்படி வந்தார்கள். யோசேப்பு தான் எகிப்து அதிபதி என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் யோசேப்புக்கு நன்கு தெரிகிறது வந்தவர்கள் தன் சகோதரர்கள் என்று. நீங்கள் நிஜஸ்தர்கள் அல்ல, தேசத்தை லேவி பார்க்க வந்தீர்கள் என்று யோசேப்பு கூறினான். இதை கேட்டபொழுது, அப்படி அல்ல, நாங்கள் கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர், நாங்கள் 12 சகோதரர், இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான், ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள். உங்கள் இளைய சகோதரனை இடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள், அதனாலே நீங்கள் லேவுக்காரர் அல்ல நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து கொள்வேன் என்று யோசேப்பு கூறினான். அவர்கள் பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்திற்கு போய் யோசேப்பின் சமூகத்தில் வந்து நின்றார்கள். அவர்கள் திரும்பும்போது தானியத்தினால் சாக்குகளை நிரப்பி அவனவன் பணத்தை அவனவன் சாக்கின் வாயிலே போட்டு இளையனுடைய சாக்கின் வாயிலே வெள்ளி பாத்திரமாகிய அவன் பான பாத்திரத்தையும் தானியத்திற்கு அவன் கொடுத்த பணத்தையும் போட்டு அவர்களை அனுப்பிவிட்டான். வெகு தூரம் போவதற்கு முன்னே யோசேப்பு தன் வீட்டு விசாரக்காரனை அனுப்பி அவர்களை பிடித்து, என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரத்தை எடுத்துக்கொண்டது வந்தது என்ன என்றான். அதற்கு யோசேப்பின் சகோதரர்கள், உம்முடைய அடியானுக்குள்ளே அது எவனிடத்தில் காணப்படுமோ அவன் கொலை கடவன், நாங்களும் எங்கள் ஆண்டவருக்கு அடிமைகளாகும் என்றார்கள். தீமை செய்யாத பென்யமீன் இப்பொழுது திருடனாக அல்லது குற்றவாளியானான். எதுவுமே அறியாத பென்யமீன் குற்றவாளியானது போல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் பாவம் அறியாத அவர் நமக்காக குற்றவாளியாக தீர்க்கப்பட்டு சிலுவையிலே பலியானாரே. ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த காலவேளை உங்களுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்றவாளியானார். இன்றே நீங்கள் ஒப்புக்கொடுங்கள் தேவ சமூகத்திலே. இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளே திருமண நாளையும் பிறந்த நாளையும் காணுகிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.